வணக்கம். மகாதன யோகம் ஜாதகருக்கு நீண்ட கால வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதாரம், சொத்து சேர்க்கை போன்ற அமைப்புகளை நிச்சயம் கொடுக்கும். மகாதன யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்புகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திற்கு 2ஆம் இடம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய தனபாவகம் வருமானஸ்தானம் ஆகும். ஸோ 2ஆம் இடம், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம், 11ஆம் இடமான லாபஸ்தானம். 2, 9, 11 இந்த மூன்று பாவகங்களும் சுபத்துவமாக அமைந்து இந்த மூன்று பாவகத்தின் அதிபதிகள் தங்களுக்குள் தொடர்பு பெற்று சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய நிலையை மகாதன யோகம் என்று சொல்வதுண்டு. மகாதன யோகம் பொதுவாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் அதில் 2, 9, 11ஆம் அதிபதிகள், 2, 9, 11ஆம் பாவகங்கள், இந்த இரண்டு நிலைகளுமே சுபத்துவ நிலையில் இருக்கும்போது மிக வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அந்த அமைப்போடு அந்த குறிப்பிட்ட கிரகங்களுடைய தசாபுக்திகள் நடைமுறையில் வரும்போது ஜாதகரால அந்த மகாதன யோகத்தின் சிறந்த பலனை அனுபவிக்க முடியும். ஸோ மகாதன யோகம் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிற பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சியை கொடுத்து சமூகத்தில் தனக்கென்று அந்தஸ்து, சொத்து சேர்க்கை போன்ற அமைப்புகளை நிச்சயம் அது கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் அதன் மூலமாக கிடைக்கப்பெற்ற சொத்து அமைப்புகள் இதை அனைத்துமே தனக்கு அடுத்த சந்ததியும் அனுபவிக்கக்கூடிய தன்மையையும் அந்த புகழையும் நிச்சயம் அது கொடுக்கும். காரணம் என்னவென்று பார்த்தால் 2ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம். ஸோ இந்த மூன்று பாவகங்களையும் கணக்கிட்டு பார்க்கும்போது சந்ததியை குறிக்கக்கூடிய பாவகம் 5, 9 இந்த இரண்டு பாவகங்களோடு 5ஆம் இடத்தின் நேரடி தொடர்பு 11ஆம் இடத்தோடு தொடர்பு பெறும்போதும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 5ஆம் இடத்திற்கு முதன்மை திரிகோணமாக வரக்கூடிய அமைப்பு. ஸோ மகாதன யோகம் செல்வ சேர்க்கை அமைப்புகள் பெரிய அளவிலான அந்தஸ்து, கௌரவ நிலைகளை தருவதோடு அது அனைத்தையும் அடுத்த சந்ததியும் அனுபவிக்கக்கூடிய தன்மையையும் நிச்சயம் அது கொடுக்கின்றது. ஸோ கர்மாவின் அடிப்படையில் ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய யோகம் என்பது அவரது சந்ததியினர், அவரது குடும்ப உறுப்பினர், நெருங்கிய மனைவியோ அல்லது குழந்தை அமைப்புகளோ அனுபவிக்கக்கூடிய நிலையையும் நிச்சயம் அது தருகின்றது. இதை தவிர்த்து 2, 9, 11 இந்த அதிபதிகளை தாண்டி காரகத்துவ ரீதியான கிரகங்கள் என்று பார்க்கும்போது ஒரு அந்த ஜாதகத்தில் குரு, சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்று கிரகங்களும் எந்த விதத்திலும் வலிமை இழக்காமல் இருப்பது வேண்டும். வலிமை இழக்காமல் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே இந்த மகாதன யோகத்தை ஜாதகர் தனது வாழ்க்கை முழுவதும் அனுபவிக்கக்கூடிய தன்மை உண்டு. காரணம், பாவக ரீதியான செயல்பாடுகள் என்பது ஆதிபத்தியம் என்று சொல்வதுண்டு. தசாபுக்திகள் நடைபெறும் போது மட்டுமே ஆதிபத்தியங்கள் செயல்படுகின்றது. இதை தாண்டி காரகத்துவங்கள் ரீதியான பலன்கள் ஜாதகரின் பிறப்பு முதல் அவரது இறப்பு வரையிலான மரணத்தை ஆயுள் முடியும் வரைக்கும் அனுபவிக்கக்கூடிய நிலை என்பது செயல்பட்டு கொண்டேதான் இருக்கும். ஸோ காரகத்துவ ரீதியான கிரக அமைப்புகளில் குரு பெரும் பணத்தை குறிக்கக்கூடியவர், சுக்கிரன் பண புழக்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம், சந்திரன் செல்வ வளத்தை சொல்லக்கூடிய கிரகம். ஸோ இந்த மூன்று கிரகங்களும் காரகத்துவ ரீதியாக எந்த விதத்திலும் வலிமை குறையாமல் இருக்க வேண்டும். அப்போதுதான் மகாதன யோகத்தின் இந்த பலன்களை நீண்ட